அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஞானானந்தம் மயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ விஞ்ஞானம் ஹைகுரபாத்மிகே. அனைத்து குருமார்களை மனதார வேண்டி நமஸ்கரித்து பாலத்திருப்பனுடைய திருவருளாலும் முருகப்பெருமானுடைய ஆசை கொண்டு இன்றைய தினம் Brahma Muhurtam. பிரம்ம முகூர்த்தத்துல ஜபங்களை எப்படி செய்யறது, அது எந்த நேரத்துல நம்ம ஜபம் செஞ்சா நல்லா இருக்கும், எந்த காலம் ஒதுக்கி செய்யணும். நம்ம ஏற்கனவே தொடர்ச்சியா நான் உங்களுக்கு அந்த மந்திர உபதேசம் பத்தி நிறைய வீடியோ உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கிறேன். இப்போ இதுல வந்து பிரம்ம உபதேசம், பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். அவங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இப்போ முதல்ல Brahma Muhurtam பார்ப்போம். பிரம்ம முகூர்த்தத்துல ஜெபம் பண்ணா அளப்பெரிய ஆற்றல் கிடைக்கும்னு அனைத்து தரப்பு மக்கள் சொல்லிட்டு வரக்கூடிய காலம் இன்றைய காலமே. சரி, அதுக்கு முன்னாடி இல்லையானா அதுக்கு முன்னாடி விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும் இருக்கும். நம்ம காலையில 8 மணி எந்திரிச்சு பழகிட்டோம். 3 மணி எந்திரிச்சு ஜெபம் பண்ண சொன்னா எப்படி செய்யறது? அப்ப 3 மணி உட்காந்து ஜெபம் செய்யணும்னா நான் எத்தனை மணி எந்திரிக்கணும்? காலையில எந்திரிச்சா முதல் காலை கடன் இருக்குது, மழை ஜலம் கழிக்கணும், அந்த உடம்பு ஆசுவாசம் பண்ணிக்கணும், ரிலாக்ஸ் அப்ப ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அது ஒரு காமனர் வேணும். அப்படின்னா 3 மணி நீ ஜபம் ஆயிருக்குன்னா நீ 2 மணி எந்திரிக்கணும். சரி, நான் 2 மணி எந்திரிச்சு நான் ஜபம் செஞ்சா நான் அதுக்கப்புறம் நான் உத்தியோகம் பார்க்க வேண்டாமா, நான் எனக்கு உடம்பு டயர்ட் ஆயிடுமா? நிச்சயம் ஆகும். அதனால குறிப்பிட்ட காலம் அது பழகணும். ஒரு ஜபம் செய்ய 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 உனக்கு 3 வகை குறைந்து போகுது. 3 விஷயம் கண்டிப்பாக குறையும். முதலாவதாக விஷயம் ஆகாரம் குறையும், பசி குறைய ஆரம்பிச்சிடும், பசியை எடுக்காது, மந்திரமே உனக்கு சாப்பாடு போட ஆரம்பிச்சிடும், எனர்ஜி கொடுத்துரும், சக்தி கொடுத்துரும். அப்போ பசி எடுக்கிறது குறைஞ்சிடும். இரண்டாவது விஷயம் நீர் ஆகாரம் குறையும், அப்போ பசி தாகம் குறைஞ்சிரும். அப்போ நிறைய தண்ணி சாப்பிட்டா மூச்சு வாங்கும், நிறைய தண்ணி சாப்பிட்டா மந்திரம் சொல்ல முடியாது, நிறைய தண்ணி சாப்பிட்டா எனக்கு வந்து டயர்டாயிடும், நிறைய தண்ணி சாப்பிட்டா வேலை ஓடாதுங்கிறது அப்போ குறைச்சிக்கும். மூணாவது விஷயம் தூக்கம்.
மூணாவது விஷயம், தூக்கம் குறைஞ்சிடும் தானாவே. அப்போ நம்ம நைட்டு 10 மணி தூங்கி 8 மணி எந்திரிக்கிறவன் அதே 10 மணி தூங்குனா 2 மணி எந்திரிச்சலாம். 11, 12, 1, 2, 4 மணி நேரத்துல எழுப்பி விட்டுரும் தானாவே. அப்போ நீங்க என்ன பண்ண, ஒரு 5 மணி நேரம் தூக்கம் வேணும் சராசரி. நார்மலான மனிதருக்கு, சராசரி மனிதருக்கு எத்தனை மணி நேரம் தூக்கம் வேணும்? 8 மணி நேரம் வேணுங்க. எப்படி அன்றாட வேலை செய்யற பொதுவாக இருக்கக்கூடிய மனிதனுக்கு 8 மணி நேரம் உறக்கம் வேணும். கொஞ்சம் ஒரு படி மேல கடந்தவருக்கு 6 மணி நேரம் தூக்கம் இருந்தால் போதும். அதோட இன்னொரு படி கடந்தவருக்கு 5 மணி நேரம் தூக்கம் இருந்தால் போதும் அப்படி சொல்றோம். அப்போ இன்னும் அதிகமா கடந்தவருக்கு 2 மணி நேரம் தூக்கம் இருந்தாலும் போதும். இப்ப எப்படி குறையுது? 8 மணி நேரம் வந்து 2 மணி நேரம் வந்து நிக்குது. அப்போ சோர்வு குடைக்காதா, தூக்கம் வராதா, வேலை ஓடாதன்னா அதெல்லாம் கண்டிப்பா வராது, வாய்ப்பே இல்லை. முதல்ல பழகத்தான் கஷ்டம். குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ஆட்டி வைக்கும் 2 மாதம் நிச்சயமாக ஒரு பண்ணலாம். அது சொல்றது ஈஸி, நடைமுறைப்படுத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லாரும் நான் உங்களுக்கு சொல்றேன்னா சொல்றது ஈஸி, 2 மணி எந்திரிச்சு ஜபம் பண்ணணும். ஆனா பின்பற்றக்கூடிய தன்மை உடையவர்களுக்கு அது கஷ்டமே, அது இயற்கை தான். அது 2 மாதம் கண்டிப்பாக உழைக்கணும், விடாப்பிடியாக வைராகியத்தோட தூக்கத்தை தியாகம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது வைராகியம் வேணும். அதுக்கு ஒரே வழி, தூங்கும்போது இந்த மாதிரி சின்முத்திரை வச்சுட்டு அப்படியே ரிலாக்ஸ் உட்காந்து 1 நிமிஷம் இல்லை 3 நிமிஷம் உட்காந்து ஜபம் பண்ணுங்க. எதுல நீங்க பெட்டில் உட்காந்து ஜபம் பண்ணணும். ஜபம் கூட அவசியம் கிடையாது, தியானம் பண்ணணும். உங்க கண்ண மூடி புருவ மத்தியில தியானம் பண்ணி அப்படியே நீங்க உறங்கணும். தூங்கினாலும் நீங்க எந்த பக்கம் தூங்கி இருந்தாலும் இந்த விரல் அப்படியே வச்சுக்கணும். நல்ல தூக்கம் வந்து தானா அந்த விரல் அப்படியே விரிஞ்சிடும். அந்த தூக்கம் உங்களுக்கு வர்ற வரைக்கும் இப்படியே வச்சுக்கணும். சின்முத்திரையோட தூங்குங்க. சின்முத்திரையோட தூங்கினவன் அப்படியே தூக்கம் நல்லா இழுத்துடும். நீங்க என்ன சொல்லிட்டு தூங்குனீங்களோ அந்த டயத்துக்கு அதை எழுப்பி விட்டுரும். நீங்க 2 ஃபோன் வச்சிருக்கீங்களா, இல்லை ஒரே ஃபோன்ல 2 முறை அலாரம் வச்சுக்கிறீங்களா வச்சுக்கலாம். ஆனா நாளடைவில் நீங்க அலாரம் தேவைப்படாது, தானாவே அதை எழுப்பி விட்டுரும். ஏன்னா நான் கண்ட உண்மை அது. இது வந்து என்னன்னா ஒரே விஷயம், நான் அதுதான் ஃபாலோ பண்றேன்.
அது சாப்பிட்டு பார்த்தா தானே இனிப்பு என்னன்னு தெரியும். நான் சொல்றேன்னா சாப்பிட்டு பார்த்தா தான் இனிப்பு தெரியும்னு சொன்ன மாதிரி நான் அனுபவிக்கிறது இதுதான். நான் தினசரி தூங்கும்போது சின்முத்திரையோட தான் தூங்குவேன். நான் எந்த பக்கம் திரும்பி தூங்கினாலும் அந்த சின்முத்திரை இருக்கும். முதல்ல ஒரு நிமிஷம் ரிலாக்ஸை தூங்கிக்குவேன். ரிலாக்ஸை தூங்கி தியானம் பூர்வ மத்தியில தியானம் பண்ணிட்டு நான் எந்த பக்கம் தூங்கினாலும் சின்முத்திரை இருக்கும். தானாகவே அந்த கை போயிடும், விலகிடும். இந்த விரல் வந்து விலகிடும். விரல் விலகிடுச்சுன்னா தூக்கம் வருதுன்னு அர்த்தம். அப்படியே விட்டுலாம், தப்பு கிடையாது. திருப்பி திருப்பி அந்த விரல் பிடிச்சி வச்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தூக்கம் வருது, கண்ணு மூடுதுன்னா அந்த விரல் தானாவே விலக ஆரம்பிச்சிடும், அப்படியே விட்டுரும். திருப்பி திருப்பி நீங்க பிடிச்சா அப்புறம் தூக்கமே வராமல் போயிடும். இந்த விரல் மேலதான் உங்களுக்கு கவனம் இருக்கும். அதனால அதெல்லாம் பார்க்காதீங்க, விரல் விட்டுடுங்க. அப்ப 2 மணி எழுந்திரிச்சு காலை கடன்லாம் முடிச்சுட்டு நீங்க ஜபத்துக்கு 3 மணி உக்காந்தா உச்சி Brahma Muhurtam, அதாவது அமிர்த காற்று சொல்லுவோம். அந்த அமிர்த காற்று வாங்கி கொண்டு ஜபம் பண்ண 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 நிறைய ஜபம் பண்ணலாம். நீங்க காலையில 8 மணி அல்ல 9 மணி தான் வேலைக்கு போறீங்கன்னா 3 மணி நீங்க உட்காந்து எத்தனை மணி நேரம் கேப் இருக்குது? 4, 5, 6, 3 மணி நேரம் நீங்க சரளமா செய்யலாம். தாராளமாக சரளமாக மந்திரம் சொல்லிட்டே வரலாம். 3 மணி நேரம். நடுவில் கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சுன்னா எழுந்துச்சி உட்காந்துக்கலாம். ஆனால் நாளைடு அந்த டயர்டு கிடைக்காது, கண்டிப்பாக டயர்டு வராது. ஒன்னே ஒன்று நடக்கும், கால் மரத்து போகலாம். அது கூட கொஞ்சம் பொருட்படுத்தாம தொடர்ச்சியா ஜபம் பண்ண பண்ண செட் ஆயிடும். அல்லது நான் எவ்வளவு நேரம் என்னால் சொல்ல முடியும்னா 2 மணி நேரம் சொல்லிட்டு 1 மணி நேரம் யோகா பண்ணுங்க. 1 மணி நேரம் நல்ல யோகாசனம் கத்துங்க. இந்த உடம்பு மரத்து போறது, இந்த உடம்பு டயர்டை கொடுக்கறது, சோம்பேறித்தனம் கொடுக்கறது, தூக்கம் வர்றது அனைத்தும் குறைஞ்சிடும். சுறுசுறுப்பா நாள்தோறும் செய்தவற்றை நல்வருக்கம் கொள்வது மண் கணித்துக் கொள்வது அப்படிங்கிற மாதிரி நாள்தோறும் செய்தவற்றை இந்த யோகா பண்ணும்போது இந்த நரம்பு மண்டலம் சரியான முறையில இயங்கும் போது புத்துணர்வோடு செயல்படலாம். புத்துணர்வு இந்த உடம்பு வந்து உயிர் பெற்றே இருக்கும். இந்த செல்லுகள் வந்து உயிர் பெற வைக்கணும். நம்ம கிட்ட இருந்த இந்த விரயத்தன்மை உருவாக்கக்கூடாது. அப்ப அந்த செல்லு வந்து அந்த மார்க்கண்டேன்னு சொல்றது பேர், இது பேரை சொல்றது இந்த மார்க்கண்டேன்னா என்ன, அந்த பழமொழி சொல்றது மார்க்கண்டேயன் மகரிஷி பழமொழி சொல்றோம். இப்போ மார்க்கண்டேயன் போல வாழலாம் அப்படின்னா என்ன, நீங்க செய்யறது யோகா, மெடிடேஷன், ஜபம் எல்லாம் செய்யும்போது இந்த சொன்ன அமிர்த காற்று உங்க உடம்புல பட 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 நல்லா ஏசி கூட போட தேவையில்லை, நல்லா அழகா ஃபேன் போட்டுட்டு உங்க ஜன்னல்லாம் இருந்தா திறந்து வச்சிங்க. அந்த பிரம்ம முகூர்த்தத்துல வெளிக்காற்று வாங்கணும். அப்ப நம்ம மொட்டை மாடி இருந்தா அங்கே ஒரு கொட்டை போட்டுட்டு உட்காந்து ஜெபம் பண்ண கத்துக்கலாம். வெட்ட வெளி மீதுன்னு அறிவது பட்டை மீது கிடைங்கிறது பாட்டு. அப்ப வெட்ட வெளியில நம்ம வந்து உட்காந்து ஜெபம் பண்ண பண்ண நிறைய கிடைக்கும் சக்தி. அதுவும் பௌர்ணமி காலம் கண்டிப்பாக ஜெபம் பண்ணிட்டு வரலாம். அந்த பௌர்ணமி காலம் ஜெபம் பண்ண பண்ண கண்டிப்பாக நல்ல பலன் கொடுக்கும். ஆகவே இந்த பிரம்ம முகூர்த்தத்துல கண்டிப்பாக ஜெபம் பண்ண கத்துங்க. அதே மாதிரி மாலை பொழுது ஒரு ஜெபம் பண்ணுங்க. செய்ய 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 உங்களுக்கு எல்லா வகையான சக்தி கிடைக்கும். ஆபீஸ்ல நேரம் இருக்குது, 10 நிமிடம், ஒரு 5 நிமிடம் உங்களுக்காண்டி எடுத்துங்க, 5 நிமிடம் ஜெபத்துக்காண்டி எடுத்துங்க. பிரிச்சிங்க. உங்கள் மனசு நம்ம மனசு இருக்கு இல்லையா, நம்மளுக்கு பல சிந்தனை பல கற்பனை இருக்கும். எல்லாம் பேசுங்க, எல்லாம் செய்யுங்க. ஜபத்தை மனசுல ஓடிக்கிட்டே இருக்கணும். என்கிட்ட பேசுறீங்க, அவங்ககிட்ட பேசுறீங்க, அவங்ககிட்ட பேசுறேன்னா நீங்க வாய் அங்க பேசணும், உள்ளுக்குள்ள மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த சக்தி வந்து உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா நீங்க ஜெயிச்சாச்சுன்னு அர்த்தம், வின் பண்ணிடுவீங்க நீங்க. அடுத்து Brahma Muhurtam, பிரம்ம உபநயம். உபநயம்ங்கிறது மந்திர தீட்சை வாங்குறது. இது காயத்ரி மந்திரத்துக்கு உண்டான அர்த்தம். இப்ப பிரம்ம உபநயம்னா ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா 7 வயசுல இருந்து 9 வயசுக்குள்ள பூணூல் போடுறது, அதை பிரம்ம உபநயம்னு சொல்லுவோம். ஆனா எல்லா தரப்புக்கும் அந்த பிரம்ம உபநயம் உண்டு. இப்ப யாரும் அந்த பிரம்ம உபநயம் ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் தவிர மிச்சம் யாரும் அது பெரும்பாலும் பின்பற்றுவது இல்லை. சரி, பிரம்ம உபநயம் ஆகல, நான் ஜெபம் பண்ணலாமா? கண்டிப்பா பண்ணலாம், சக்தி குறைவே. அப்போ அந்த ஜெபம் பண்ண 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 அந்த பிரம்ம உபதேசம் நீங்க வாங்கிக்கணும். ஒரு குரு முகமாக அந்த மந்திர தீட்சை வாங்கிட்டு தான் அந்த ஜெபம் பண்ணதான் செட் ஆகும். நான் வீடியோல பார்த்தேன், அந்த புக்கில் படித்தேன், நெட்டில் பார்த்து அந்த மந்திரம் கத்துக்கிட்டேங்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லை. மந்திரம் உங்களுக்கு என்னதான் தெரிஞ்சாலும் அந்த குரு வாயு மூலமாக இந்த மந்திரம் தீட்சை வாங்கி அதே மந்திரம் நீங்க ஜெபம் பண்ணலாம். எனக்கு காளி மந்திரம் தெரியும், ரைட்டு. அந்த காளி மந்திரம் நல்லா சொல்லுவேன், ரைட்டு. ஆனா அந்த காளி உபாசகர் கிட்ட போய் அந்த காளியுடைய மந்திர தீட்சையாக வாங்கிட்டு நீங்க ஜெபம் பண்ணதான் உங்களுக்கு முழுசா பலன் அடையும். அப்ப குரு மூலமாக நீங்க செய்யாத வித்தை வாழடைஞ்சிடும். அதுதான் மகாபாரதத்துல வரக்கூடிய ஏகவலயம் உடைய கதை. அர்ஜுனனுக்கு கிடைச்சது, கர்ணனுக்கு கிடைச்சது, எல்லாருக்கும் கிடைச்சது, ஏகலைவனுக்கு கிடைக்கல. அப்போ இதுக்கு இந்த குருவுடைய தன்மை இல்லைன்னா சுட்டுப்பட்டாலும் கிடைக்காது சொல்றதுனாலதான். குருவுடைய உபதேசம் இல்லைன்னா நீங்க மந்திரம் சுட்டுப்பட்டாலும் கிடைக்காது. அப்ப நான் வந்து கோடி முறை ஜெபம் பண்ணிட்டேன், எனக்கு எதுவுமே நடக்கலைன்னு சொல்றாங்களா, இதுதான் குரு சொல்லக்கூடிய வழி பின்பற்றணும். அப்ப நீங்க நல்ல குருவை தேர்ந்தெடுக்கணும் முதல்ல.
உங்களுக்கு பிடிச்ச குரு அவருக்கு ஒழுக்க சீலனா, அவர் நல்ல மந்திரம் சொல்லக்கூடியவரா, அந்த சொரணத்தோட சொல்றாரா, இல்ல வியாபாரத்துக்காண்டி சொல்றாரா? இப்ப சில பேர் கிளாஸ் எடுப்பாங்க, அதெல்லாம் வந்து கிளாஸோட முடிஞ்சிடும். அப்ப அந்த உபாசனையில அவர் இருக்காரா? அப்ப அந்த குரு கிட்ட போய் சரணம் அடைஞ்சு பல காலம் தொண்டு செய்து அவர்கிட்ட மந்திர தீட்சை வாங்கி பூஜை செய்யும்போது கடைக்கண் பார்வையாலவே உங்களுக்கு அனைத்தும் கிடைச்சிடும். அதுக்கு விவேகானந்தரே எடுத்துக்கலாம். ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட போய் ஈஸியா தீட்சை வாங்கினாரா? கிடையாது. பல காலம் ஆயிடுச்சு அவருக்கு. அப்ப அதே தீட்சை வாங்கி அவருக்கு உலக புகழ் பெற்று திகழ்றார் இன்னைக்கு. அப்ப மகான்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும். சமீபத்துல வாழ்ந்ததான் நான் சொல்லிட்டு வரேன். சமீபத்துல நம்ம கண்கூடாக இருக்கக்கூடிய விஷயங்களே உங்களுக்கு சொல்லிட்டே வரேன். அதனால இந்த குரு மூலமா நம்ம மந்திர தீட்சை வாங்கி ஜெபம் பண்ணணும். அதனால பிரம்ம உபநயம், Brahma Muhurtam. அப்ப பிரம்ம முகூர்த்தத்துல ஜெபம் பண்ணணும், பிரம்ம உபநயம் வாங்கணும். அதனால இந்த ரெண்டுமே கலந்தாதான் நம்ம வந்து வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். நான் வந்து 8 மணி நேரம் தூங்கணும் அப்படின்னு நினைச்சா 8 மணி நேரம் நல்லா தூக்கம் வரும். 10 மணி நேரம் தூங்கணும், நல்லா 10 மணி நேரம் தூக்கம் வரும். நான் தூங்கி எந்திரிச்சு இந்த வேலை செய்யணும், இந்த ஜபம் பண்ணணும், இந்த பூஜை பண்ணணும் அப்படின்னு நீங்க எப்ப நினைக்கிறீங்களோ வாழ்க்கையில அடைய முடியாத அளப்பெரிய ஆற்றல் அடையலாம். நீங்க வந்து இந்த மந்திரம் சொல்றதுனால நீங்க சாமியார் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய அன்றாடம் பணி நீங்க செய்யலாம். அங்க அன்றாட வேலை செஞ்சுட்டே வரலாம். நீங்க ஆபீஸ்ல வேலை செய்யறீங்க, செய்யுங்க, சம்பாதிங்க, நல்ல வழிக்கு பயன்படுத்துங்க. சம்பாதிக்கிறது நல்வழிப்படுத்துங்க. பிறருக்கு ஏமாற்றக்கூடாது, பிறருக்கு துரோகம் பண்ணக்கூடாது, பிறர் மனம் நோகாமல் செய்யக்கூடியதா சீக்கிரம் சித்திக்கும். நீங்க மந்திரம் சொல்லிட்டு 10 ரூபாய் கிடைச்சா ஏமாத்தினா போதும்னு நினைக்கும் போது உங்கள் மந்திர சக்தி குறைஞ்சிடும். அதனால பேசிக்கலா நிறை குடம் தழும்பாது அப்படின்னு சொல்லுவாங்க சில பழமொழி. அதனால அடக்கம் அமரலு முக்கியம், அடங்காமல் ஆறு உயிர்க்கின்றோம். அப்ப திருக்குறள் என்ன சொல்றாரு? அடக்கம் தான் உங்களுக்கு உயர்வுக்கு கொண்டு வரும். நீங்க அடங்க இல்லைன்னா உங்க உயிரே எடுத்துக்கும் அப்படிங்கிறது அந்த வர்த்தம் சொல்றாரு. அதனால நீங்க கண்டிப்பாக இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு பூஜை புனஸ்காரம் உங்களுக்கு தெரிஞ்சது பூஜையே செய்யுங்க, தியானம் செய்யுங்க, யோகா பண்ணாலே போதும், எல்லா சக்தியும் அடையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா ஜெயபாலா. வாழ்க்கை வளமுடன்.